பேச வர்றோமே, விவரம் தெரிஞ்சுக்கிறணுமே அப்படின்றதுக்காக கேட்டேன். அந்த பாட்டிலில் 135 ரூபா போட்டிருக்கான், 10 ரூபா கூட. இப்போ என்ன செஞ்சுட்டா, ரெண்டா பிரிச்சுட்டான். சாராய கடையை மூடுவேன், டாஸ்மாக்கை மூடுவேன் மூடுவேன்னு சொன்னோன்னே டாஸ்மாக்கை மூடிட்டு FL2 recreation கிளப்புக்கு லைசன்ஸ் கொடுத்தாச்சு. அந்த ரெக்ரியேஷன் கிளப்பில் என்ன விலை? ஒரு குவார்டர் 170 ரூபா. 170 ரூபாய்க்கு என்ன தர்றேன்? ஒரு தண்ணி பாட்டிலும் ஒரு கப்பும் ஃப்ரீ. இங்கே கப்பு வாங்கினா 10 ரூபா, முட்டை வாங்கினா 20 ரூபா, சைட் டிஷ் எல்லாம் வாங்கினா 30 ரூபா. நாங்கள் குடியாரங்களை குடிக்காதுன்னு சொல்லலை, தப்பாக நினைக்காதீங்க. எந்த குடியாரர்களும் பிஜேபி உங்களை தப்பா நினைக்க சொல்லாதீங்க. மது பிரியர்கள் அப்படி கூட சொல்லலாம். மது பிரியர்களுக்காகத்தான் பிஜேபி பேசுது. 10 ரூபா கூட வாங்குறாங்க உங்ககிட்ட, அந்த 10 ரூபா கூட வாங்கக்கூடாது. உழைக்கின்ற மக்கள், அன்றாட உழைக்கின்ற மக்கள், அலுப்புக்காக சாயந்தரம் குடிக்கிற மருந்துல உழைக்கின்ற மக்களை சுரண்டி பொழைக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட பாமர மக்களை சுரண்டி பொழைக்காதீர்கள் என்று சொல்லுகின்றது பாரதிய ஜனதா கட்சி. இன்னையில இருந்தாவது மது பிரியர்கள் பூரா பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து வாக்களிங்க, பாரதிய ஜனதா கட்சிகிட்ட வந்து என்னன்னு பேசுங்க. மது பிரியர் உங்களுக்காக தான் நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விலை குறைய போகுதியா? நாங்க குறைச்சதே 135 ரூபா ஆயிரம், குவார்டர் விலை 135 ரூபா ஆயிரம். இப்போ உங்ககிட்ட வாங்குற 10 ரூபா வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஏதோ கரூர் டீமா அவங்களுக்கு காசு கொடுக்கணுமா, அதுக்காக அந்த 10 10 ரூபா வசூல் பண்றாங்களா? வசூல் பண்ணதோட மட்டும் இல்லை, நம்மால் இந்த ரேஷன் கடையில சாக்கு விலைக்கு போடுவாங்க, அது ஒரு பெரிய ஊழல் நடக்கும். அது மாதிரி பாட்டில் விலைக்கு போட்டு லட்சக்கணக்கில் அது அந்தந்த ஊரு மாவட்ட செயலாளர் இருக்கான், அவர் நியமிச்சு விடுறவருக்கு அது அந்த கடை பக்கத்தில் இருக்கிற இந்த பாட்டில் மூடி எது இதெல்லாம் காசு பார்க்குறான் பாரு, இதெல்லாம் மக்கள் தூக்கி எறிகிறானோ அதெல்லாம் புறக்கி அதை விலக்கி போட்டு அதை காசாக்கி அதை கட்சிக்காக செலவழிக்க வைக்கிறான் பாருங்க. இப்படி ஒரு கட்சி இருக்கு பிஜேபியில் பாருங்க. நம்மளே காசு செலவழிச்சு நம்மளே வந்து நம்மளே செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்குது? எங்க வேணா ஊழல் பண்ணிக்கலாம், எதை வேணாலும் சுரண்டலாம், எதை வேணாலும் திங்கலாம், எப்படி வேணாலும் மாத்தலாம். ஆனா மக்கள் எதையுமே கேட்க மாட்டாங்க. என்ன சொல்லலாம்? ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடலாம், நாங்களாம் தமிழர்கள், நான் பச்சை தமிழன், நான் நீல தமிழன், நான் சிகப்பு தமிழன் சொல்லிட்டா என்ன ஆகும்? எல்லாமே முடிஞ்சு போகும். அதெல்லாம் அந்த காலம், நம்பியார் காலத்து டெக்னிக்கு. இப்பெல்லாம் எடுபடாது. நீங்க சொல்ற பச்சை தமிழன் எங்க போயிருக்கான்? டெல்லியில போயிருக்கான்.
டெல்லியில போய் அவன் வாங்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்? அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், மொழி தெரிஞ்சிருக்கணும். உடனே நம்மால் சட்டமன்றத்தில் எங்க வீட்டில் வேலை பார்க்கிறவன் பூரா ஹிந்தி பேசுறான், அவெல்லாம் எங்க வீட்டில் வந்து மாடு மேய்க்கிறான், அப்ப ஹிந்தி படிச்சா மாடு தான் மேய்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அட லூசு பல, அங்க இருக்கிறவன் எவனும் படிச்சவன் எவனும் இங்க வரல. அங்க நம்மள மாதிரி படிக்காதவன் 4வது 3வது 5வது வீட்டில் சொல்லித்தர முடியாதவன், வீட்டில் ஏழையா இருக்கிறவன், காசு இல்லாதவன் தான் இங்க வர்றான். அங்க படிச்சவன் பூரா பெரிய பெரிய உத்தியோகத்துல. இன்னைக்கு டிஜிபி யாருங்க? தமிழ்நாட்டு டிஜிபி யாரு? சங்கர் ஜிவால். அவர் எந்த ஊருக்காரரு? அன்சுல் மிஸ்ரான்னு ஒரு கலெக்டர் இருக்காரு, அவர் எந்த ஊருக்காரரு? அவனெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா இந்த அமைச்சருக்கு? இன்னைக்கு இருக்கின்ற கலெக்டர்ல எத்தனை மாவட்டம் இருக்கு தமிழகத்துல? 38 மாவட்டத்துல 22 மாவட்ட கலெக்டர்கள் ஹிந்தி பேசுறவங்க தான், வடநாட்டுக்காரவங்க தான். டிஜிபி அப்படி எடுத்துக்கிட்டோம் ரேங்கில் பார்த்தோம்னு சொன்னா ஒரு ரூபாய் உடனே கட்டிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே ஊழல் செய்துதான் அந்த பணம் வந்திருக்குன்னு சொன்ன உடனே கண்டுபிடிச்ச உடனே கட்டிட்டாங்க. அதே போல இந்த 2G வழக்கு, 2G வழக்குன்னு ஒரு வழக்கு அண்ணன் கூட சொன்னார், அலைக்கற்றையில ஊழல் பண்ணவங்க. கனிமொழி மேலையும் ஆவண்ணா ராசா மேலையும் வழக்கு தொடுத்தது யாரு? கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சி, நம்ம தொடுக்கல. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் என்ன செஞ்சாரு? அவர் கூட்டணியில திமுக இருக்கணும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி திமுக வந்து நான் பெரிய அண்ணா வேலை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. நீங்க காங்கிரஸ் கட்சிக்கு நாங்க சீட்டு தர மாட்டோம், நீங்க உங்களை சேர்த்தா தோத்துருவோம், நீங்க வந்து இலங்கை தமிழர் அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்கலாம் சொல்லி பெரிய சால்ஜாப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க? வழக்கு பதிந்து அதே கிரவுண்டில் அறிவாலயத்தில் 2வது மாடியில ரைடு நடக்குது. முதல் மாடியில கூட்டணி பேச்சுவார்த்தை. கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே தான் ரைடு நின்னுச்சு. அப்போ என்ன இதுல இருந்து தெரியுது? பங்கு சரியா பிரிக்கல, தெரிஞ்ச உடனே பிரிச்சுட்டாங்க. பிரிச்ச உடனே கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எப்படி ஒன்றிய அரசு நேற்று சட்டமன்றத்தில் மத்திய அரசு ஆச்சு தெரிஞ்சுக்கிறோம்ல நம்ம. மத்திய அரசு எப்படி ஆச்சு? இப்ப இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் டாஸ்மாக்ல கண்டுபிடிச்சது இருக்கு. நேற்றைக்கு 2 கனவான்கள், நீதிபதி கனவான்கள், அவங்களெல்லாம் தப்பா பேசக்கூடாது, அவங்கெல்லாம் நீதி அரசர்கள் விலகி இருக்காங்க. எதுக்காக விலகி இருக்காங்க? அதுல ஒருத்தவங்க வந்து அரக்கோணத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்களுடைய மகன், இன்னொருவர் வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விசுவாசியினுடைய மகன், இரண்டு பேரும். இந்த RS Bharathi, RS பாரதின்னு ஒருத்தர் இருக்கார் திமுகவில். அவர் அடிக்கடி உண்மையை சொல்லிடுவார். அவர் எப்படி உண்மையை சொல்றாருன்னு தெரியல. ஒருவேளை வேற ஏதாவது சாப்பிட்டு அவருக்கே தெரியாம உண்மையை சொல்லிடுவாரா இல்லை என்னன்னு தெரியல. நாங்கெல்லாம் இல்லைன்னா நாங்கள் யாரும் படிச்சிருக்க முடியாது, நாங்கள் இல்லைன்னா இந்த நீதித்துறையே இருக்காது, நாங்கள் எங்ககிட்ட வந்தவங்களுக்கு பூரா ஜட்ஜ் ஆக்கியிருக்கோம், நாங்கள் இடது கையில் வழக்குகளை டீல் பண்ணுவோம்லாம் சொல்லுவாங்க. டீல் பண்ணி பாருங்க. இன்னைக்கு தான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? 10 நாட்களுக்குள்ள நீ சொல்லணும், அமைச்சரா இருக்கியா வழக்கை சந்திக்கிறியான்றது. No option. 10 நாளைக்குள்ள நீ சொல்லிட்டீங்கன்னா உனக்கு பிரச்சனை இல்லை, இல்லைன்னு சொன்னா நாங்க சொல்றோம் என்ன தீர்ப்புன்றத அப்படின்னு உடனே ரொம்ப டெக்னிக்கலா என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பல, தமிழக அரசாங்கத்துக்கு தான் நீங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி டெக்னிக்கல் பாயிண்ட்டுகளை எல்லாம் வச்சு நீங்க கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்க கூடாது, நீங்கள் ஊழல் செய்ததற்காக வழக்கை சந்திக்கிறீர்கள், உங்கள் மீது இருக்கிற குற்றச்சாட்டு மிகவும் மோசமான குற்றச்சாட்டு, அதனால 10 நாளுக்குள்ள சொல்லுங்க, சாட்சிகளை பூரா கலைக்க மாட்டேன். நான் ஜாமீன் வாங்கும் போது என்ன கேட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி, எனக்கு இருக்கின்ற அத்தனை குழாயும் அடைச்சு கிடக்கு, அப்படிதானே? ஆமா, கீழே உள்ள குழாயில மட்டும்தான் வந்துச்சு, அதுல தான் பேண்ட் நனைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தான் நீங்க ஜாமீன் கேட்டீங்க. இதே போல நீங்க இருக்கணும். இல்லைன்னு சொன்னா நாங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க எங்க இருக்கின்ற உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதி அரசர்கள். இதை விட ஒரு கேவலம் வேணுமாயா ஒரு அரசாங்கத்திற்கு? ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசாங்கம் ஆளுகின்ற அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சரை உச்ச நீதிமன்றத்தில் நீங்க ஊழல் வழக்கில் இருக்கீங்க, நீங்க அமைச்சரா இருக்க லாய்க்கு இல்லை, அமைச்சரா இருக்கக்கூடாது, தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுது? அவரை தூக்கி மடியில உட்கார வச்சுக்குது, கொஞ்சுது, பிள்ளைய கொஞ்சுது. ஏன் கொஞ்சுது? அங்கதான் இருக்கு மணல் மாப்பியா. மணல் நாட்டுல யாரை பிடிக்கிறாங்க? டெல்லியில ஒருத்தரை பிடிக்கிறாங்க. யாரு? என்ன பாச்சா? என்ன கஞ்சா கேஸ்ல பிடிச்சாங்களே, சாதிக் பாச்சா, ஜாபர் சாதிக். அவர் என்ன பிசினஸ் பண்ணிருக்காரு? கஞ்சா வியாபாரம் ஹோல்சேலா பார்த்திருக்காரு. சும்மா அந்த அரைப்பட்டலம் காப்பட்டலம்லாம் இல்ல, ஹோல்சேலா நாட்டு நாடு டு நாடு. கோபால் பல்பொடி எங்கெல்லாம் விற்கிறதா, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், பர்மா எல்லா இடத்துலையும் வித்திருக்காரு. கோபால் பல்பொடி அட்வர்டைஸ்மெண்ட் அந்த காலத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொருட்காட்சிக்கு போனா சொல்லுவேன், இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா, பர்மா போன்ற நாடுகளில். அது மாதிரி இங்கே எல்லா உலக நாடுகளுக்கும் இங்கிருந்து கஞ்சா சப்ளை பண்ணிருக்காங்க. ஆர் தலைமையில?
அதுல முதலீடு போட்டு அதுல வந்த லாபத்தை என்ன செஞ்சிருக்காங்க? படம் எடுத்திருக்காங்க, சினிமா படம். யாரை வச்சு? ஆட்டு புருஷன் அமீரை வச்சு. அவர் தான் இயக்குனருங்க. அவர் பேர் அமீர் தானே, தப்பா சொல்லிட்டேனா? அமீர் தான். அவரை வச்சு படம் எடுத்திருக்காங்க. எதுல வந்த படத்தை வச்சு? கஞ்சா வித்த படத்தை வச்சு படம் எடுத்திருக்காங்க. படம் எடுத்து அந்த படம் யாரு இயக்குனர்? கிருத்திகா உதயநிதி அப்படின்னு ஒரு உலக உத்தமி. என்ன செஞ்சிருக்காங்க? படத்தை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு கூட ஆதரவு கொடுத்திருக்காங்க, ஓரின சேர்க்கைக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. அப்போ இது இந்த திமுக வந்து எதுக்குமே பயப்படலைங்க. நாட்டுல வெளியே தெரிஞ்சிருச்சு. நம்மளாம் என்ன செய்வோம்? வெளியே தெரிஞ்சுட்டா பெரிய மானக்கேடா நினைச்சு கதவை பிடிக்கிறோம், வேற ஊருக்கு 10 நாள் போவோம். அதெல்லாம் இல்லை, ஒன்றும் செய்யல. அவங்க பாட்டுக்கு ரோட்ல வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க. நமக்கு தான் அது என்னமோ மாதிரி இருக்கு. போடால இதெல்லாம் சூனா பானா சகஜம் விளாடுற மாதிரி சட்டையை தொடச்சு விட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டாங்க. எங்க போயிட்டான்? சாராய கடையில ஊழல் பண்ண போயிட்டான். சாராய கடையில ஊழல் 40,000 கோடி கண்டுபிடிச்சிருக்கு. இடி வந்து அரசாங்கத்தினால நடத்தப்படுற துறைங்கிறதுனால என்ன சொல்லியிருக்கோம்? வெறும் 1000 கோடி இப்ப சொல்லியிருக்கோம். ஒரு iceberg, tip of the iceberg, ஒரு ஊழல்ல மிகப்பெரிய ஊழல்ல சரி வெளியில தெரிகின்ற ஒரே ஒரு சின்ன புள்ளி. அந்த புள்ளியை சுத்தி உள்ள போனோம்னு சொன்னா மிகப்பெரிய கடல், இந்துமா சமுத்திரம். அந்த கடல் ஊழலுடைய உறைவிடம் திராவிட முன்னேற்ற கழகம். ஊழலுடைய ஊற்றுக்கண் திராவிட முன்னேற்ற கழகம். ஊழலுடைய உறைவிடம் திராவிட முன்னேற்ற கழகம். இதை சொல்றதுக்கு ஒன்றும் வெக்கப்படலாம் தேவையில்லை அப்படின்னு சாதாரணமா சொல்றேன். எங்களுக்கு இதெல்லாம் பெருமைப்பா, எப்படி போட்டோம் பாத்தியா அப்படின்னு கேட்கிறா. நீ தான் அதை போய் எங்க போய் இதா பேசுற, நீங்க இதை அடிச்சா தான் எங்களுக்குள்ள போட்டியே நடக்குதுயா அமைச்சர்களுக்குள்ள. எவன் அதிகமா காசு அடிச்சு அவனுக்கு கொடுக்கறதுன்னு, அதுக்கு தானே என்னை வச்சிருக்கான், நீ என்ன இப்படி சொல்ற அப்படின்னு கேட்கிறான். எந்த துறையில இந்த வார கலெக்ஷன் கூட, என்ன கலெக்ஷன்? அரசாங்கத்துக்கு இல்ல, அவங்க கல்லா கட்டணும், டேபிளுக்கு கீழே கல்லா கட்டி அந்த கல்லாவை கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணும். கொடுத்தா தான் அடுத்து அவங்க இருக்க முடியும். இந்த முனியாண்டி விலாஸ் முனியாண்டி விலாஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி அந்த கடை பேர் யார் வேணாலும் வச்சுக்கலாம். ராயல்ட்டி மட்டும் கட்டிடணும். ஒரு உண்டியில வச்சு காசு போட்டுறணும். காசு போட்டு அந்த காசை வருஷ கடைசியில கொண்டு போய் அந்த சாமி கிட்ட சேர்த்துட்டோம்னா அந்த கடை நடத்திக்கலாம். அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பாலிசி வச்சிருக்கான். யாரானாலும் இரு, நீ வேட்டி கட்டிக்க, கரை வேட்டி கட்டிக்க, மக்களை என்ன வேணாலும் துன்புறுத்து. நேத்து யாரோ பேசும்போது கூட சொன்னாங்க, சென்னையில 7 இடத்துல சங்கிலி சங்கிலி கருப்பு, தாலி
சங்கிலி பருப்பு, சங்கிலி
முதல்வர் அப்படித்தான் சொன்னாரு.
சங்கிலி பருப்பு,
சங்கிலி பருப்பு, தாலி அறுப்பு அப்படிதான் சொன்னார்.
தாலி அறுப்பு.
இவன் என்ன செய்யறான்? ஊழல் டாஸ்மார்க்ல செஞ்சது போக டாஸ்மாக்ல ஒரு குவார்டர் விலை 150 ரூபாயா? எனக்கு தெரியாது சொல்றாங்க, கேட்டேன். வேற்று மொழி பேசுபவர்கள் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல அமைச்சருக்கு. இவங்க வீட்டுல மாடு மேய்க்கிறவனுக்கு தான் தெரியுது. அதனால புத்தி எப்படி இருக்கோ அப்படித்தான் தெரியும். பார்க்கிறவன் மஞ்ச காமால கண்ணுக்கு கண்ணுக்காரனுக்கு என்ன தெரியும்? பார்க்கிறவரை அவன் புத்தி மாட்டிலேயே தான் இருக்கு, அதனால மாட்டிலேயே தெரியுது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விஷயத்தை கூட சரியா யோசிக்காது. எப்படி யோசிக்கும்? இதனால நமக்கு என்ன பலன்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன பலன்? அந்த பலன்ல என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? எவ்வளவு ரூபா அதுல சாப்பிடலாம்? திட்டம் போட்ட உடனே யோசிச்சிருவான் நம்ம ஆளு. என்ன யோசிச்சிருவான்? இதுல எவ்வளவு கமிஷன் கிடைக்கும், இதுல எவ்வளவு கல்லா கட்டலாம், இதுல எப்படி என்ன செய்யலான்றத செஞ்சிருவான். இதை செய்யறதோட மட்டும் இல்ல, அதை டெக்னிக்கலா செய்வான், தெரியாத மாதிரி செய்வான், யாருக்குமே தெரியாத மாதிரி. எங்க ஆட்சியில் அந்த பாலம் கட்டணும், இந்த பாலம் கட்டணும், பாலம் தேவையா இருக்கோ இல்லையோ, சிமெண்ட்டை கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் கொட்டிடுவான், எல்லா இடத்துலையும் கல்லை கொட்டிடுவான். உடனே நம்ம ஆளு பூரா உலகாயப்பட்டு எங்க ஊருக்கு அது செஞ்சுட்டாங்க, இது செஞ்சுட்டாங்க. கடைசியில பார்த்தா அதுக்கு ஒதுக்குன கோடி 2000 எவ்வளோ சார்? 230 கோடியில் ஒரு பாலம் கட்டுறாங்கன்னு சொன்னா 125 கோடி தான் ஆயிருக்கும். மிச்சம் 125 கோடி ஏப்பம். இந்த 125 கோடியில தான் எல்லாமே செயல்படுது. திமுக மாநாடு போட்டா 200 ரூபா எதை வச்சு கொடுக்குறான்? எல்லாருக்கும் 200 ரூபா கொடுக்குறான்ல ஊப்பிகளுக்கெல்லாம், எதை வச்சு கொடுக்குறான்? இந்த திருட்டு காசு, மக்களிடத்துல சுரண்டி பொழைக்கின்ற, நக்கி பொழைக்கின்ற, ஏச்சி பொழைக்கின்ற காசைத்தான் திமுக என்ன செய்யுது? திரும்பி ரவுட்ல விடுது. ஆக முதலே போடல அவன். நம்ம காசு எடுத்து நம்மகிட்டே அடிச்சு நம்மகிட்டே திரும்பி கொட்ட விட்டு நம்ம பையில முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காசை கையை விட்டு எடுத்துறான். அப்போ மக்கள் என்ன செய்யணும்? விழிப்புணர்வா இருக்கணும். இப்ப இருக்காங்க, விழிப்புணர்வா இருக்காங்க. நாங்க தமிழ் கையெழுத்து வாங்க போற இடத்துல எல்லாம் எங்களை கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சு கையெழுத்து கேட்டாங்க. இன்னைக்கு கூட எங்க மாநில பொதுச் செயலாளரை விமான நிலையத்துல சந்திச்சோம். அப்ப என்ன சொன்னாரு? வீடு வீடா போங்க, பூத்து பூத்தா போங்க, பூத்துல எவ்வளவு முடிக்கிறீங்கன்னு பாருங்க, ஒரு பூத்துல 300 வீடு கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எதுக்காக சொல்றாங்க? வீட்டளவுல செய்து போச்சுன்னா தான் நாட்டை முன்னேற்ற முடியும், உங்க ஊரை முன்னேற்ற முடியும், நம்முடைய பிரதிநிதிகள் அங்க வர முடியும். நம்ம எல்லாரும் எப்ப மக்கள் பிரதிநிதி ஆகுறோமோ அப்பதான் இதெல்லாம் பேச முடியும், இதெல்லாம் திருத்த முடியும். இன்றைக்கு அதிகாரிகள் அவங்க பேச்ச கேட்கிறாங்கன்னா காரணம் என்ன? அவங்க மக்கள் பிரதிநிதியா இருக்கிறதுனால.
அந்த அதிகாரியை நம்ம என்ன செய்யணும்? நம்ம பக்கம் வளைக்கணும்னா மக்களை நம்ம பக்கம் திருப்பணும். நீங்க சாதாரணமா தண்ணி வரலைன்னு ஒரு மாநகராட்சி அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, உங்க பேச்சை கேட்க மாட்டாரு. ஒரு 30 பொம்பளை ஆளு காலி குடத்தை வச்சுட்டு நிக்குதுங்க, நானும் கூட நிக்கிறேன், இந்த தெருவில் நிக்கிறேன், 30வது வார்டுல இந்த தெருவில் நிக்கிறேன்னு ஃபோன் பண்ணி பாருங்க. அடுத்த நிமிஷம் உங்களுக்கு பதில் வரும். வருமா? என்ன சார் கவுன்சிலர் சார் வருமா? அந்த மாதிரி பேசினா அப்போ வழி இருக்கு, ஒன்னொன்னுக்கு வழி இருக்கு. நம்முடைய முயற்சியை விடக்கூடாது. இன்றைக்கு நமக்கு என்ன காலம் நடந்துகிட்டு இருக்கு? இன்றைக்கு 2025. இது என்ன மாசம்? மார்ச் மாசம். அடுத்த மார்ச் மாசத்துக்குள்ள அடுத்த சட்டமன்றத்தை தேர்ந்தெடுக்கணும். அந்த சட்டமன்றத்தில் நமது உறுப்பினர் எண்ணிக்கை 2 இலக்கத்தில் இருக்கணும் அல்லது 3 இலக்கத்தில் இருக்கணும். 2 இலக்கம்ன்றது எத்தனை? 10ல இருந்து 99 வரை எது வேணாலும் இருக்கலாம். அப்படிதானே 2 இலக்கம்ன்றது? 10ஆவும் இருக்கலாம், 99ஆவும் இருக்கலாம். அந்த 10, 99 ஏதோ ஒண்ணு. அந்த 30ஆ இருந்தாலும் சரி, 40ஆ இருந்தாலும் சரி, அதுல நம்ம திண்டுக்கலும் ஒன்னா இருக்கணும், சட்டமன்றமும் ஒன்னா இருக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் அங்க இருக்கணும். அப்ப நம்ம என்னெல்லாம் என்ன செய்யணும்? அந்த சட்டமன்ற உறுப்பினரை வெற்றி பெறுவதற்கான பணிகளை பூரா துவக்கணும். மித்த வேலைகளெல்லாம் அங்க பாத்துக்கிறேன்ட்டாங்க. யார் கையில காசு புழங்குது இதெல்லாம் பத்தி நீங்க சிந்திக்க வேணாம். யார் கையில எந்த காசும் புழங்காம காசை வெளியெடுக்க முடியாம நாங்க செஞ்சிடறோம்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது உங்களுக்கு காசு புழங்குற இடம் தெரிஞ்சாலும் ரகசியமா சொல்லுங்க மாவட்ட தலைவர்கிட்ட. இப்ப வெளியில சொல்லிடாதீங்க, ரகசியமா சொல்லுங்க, அவர்கிட்ட தனியா சொல்லுங்க. எங்கெங்க காசு கேட்டா எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு யாரை அனுப்பணுமோ அவங்கள வச்சு காசெல்லாம் எடுத்து, ஏற்கனவே நிறைய பேர் வீட்டுல எடுத்திருக்காங்க திண்டுக்கல்ல, அப்படிதானே? ஒப்பந்தக்காரர்கள் வீட்டுல எல்லாம் எடுத்திருக்காங்க நிறைய பேர் வீட்டுல. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச வீடுகள் எல்லாம் சொல்லுங்க, கொஞ்சம் இருந்தா சொல்லுங்க. பெரிய பெரிய ஆளு வீட்டுல எல்லாம் சொன்னா எடுத்துடலாம், அதெல்லாம் எடுத்துடலாம். தேர்தலை செமச்சீராக சந்திக்கணும். எப்படி கல்வியில செமச்சீர் சொல்றோமோ நமக்கு அவனுக்கு பிளேயிங் கிரவுண்ட் லெவலா இருக்கணும். அவனும் இப்படி இருக்கணும், நம்மளும் இப்படி இருக்கணும். அவனுக்கு நம்ம கை கூட ஒரு கை கூட அவன் கையை தூக்கிடக்கூடாது. அதற்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் மேல இருந்து பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நேற்று போய் யாரு டெல்லியில சந்திச்சிருக்கா என்ன விவரம்லாம் நமக்கு தெரியும். அதனால நீங்க நம்ம எதுக்குமே கவலைப்பட வேணாம். மற்ற விவரம்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம செய்ய வேண்டியது நம்முடைய சட்டமன்றத்தை பற்றி மட்டும் கவலைப்படணும். இன்னும் சொல்ல போனா நம்முடைய பூத்தை பற்றி மட்டும் தான் கவலைப்படணும், வேற எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை.
காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய வாக்குகளை சிந்தாமல் செதறாமல் போடணும். நம்ம கூட பேசுறவன் பூரா என்ன செய்வான், ஓட்டு போடுற அன்னைக்கு குற்றாலத்துக்கு போயிடுவான், கொடைக்கானல் பக்கத்தில் இருக்குன்னு போயிடுவான், லீவ் போட்டு போயிடுவான். நேற்று தான் நம்ம கூட பேசிக்கிட்டே இருந்தேன், ஓட்டு போடுறேன்னு சொன்னா 4 நாள் லீவ் இருந்துச்சு போயிட்டோம்னு சொல்லுவான். அதனால நமக்கு தேவையான வாக்குகளை பெற வேண்டும். ஒரு 300 வாக்குகள் ஒரு பூத்துக்கு பெற்றால் தான் ஜெயிக்க முடியும். அந்த 300 வாக்குகள் ஜெயிக்கின்ற வாக்குகளாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நம்ம பணி செய்தே இருக்கணும். வீட்டு வீட்டுக்கு போகணும், கையெழுத்து வாங்கணும். இந்த மும்மொழி கொள்கையை ஆதரவாக கையெழுத்து வாங்கணும். 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் அமைச்சராக தொடர்றாரு. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, லேசா சொன்னாங்க, எந்த அமைச்சர் மேலையும் பாரதிய ஜனதா கட்சி வழக்கே தொடுக்கல. திமுக காரங்க மேல, திமுக மேல அமைச்சர் மேல வழக்கு தொடுத்தது திமுக. செந்தில் பாலாஜி மேல யாரு புகார் கொடுத்தது? மு க ஸ்டாலின் தான் கொடுத்தார். இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கப்ப கொடுத்தார். வழக்கு பதிந்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். எதுல ஊழல் பண்ணாரு செந்தில் பாலாஜி? இப்ப பண்ண ஊழலுக்காக போகல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது கண்டக்டரை நியமிக்கிறேன், டிரைவரை நியமிக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு அந்த காசை திரும்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி கோர்ட்ல போய் சொன்னார். இவனுக்கு அப்ப ஒருத்தர் இருக்கான், கலைஞர் டிவின்னு ஒரு டிவி ஆரம்பிச்சாங்க. அந்த டிவியில பிடிச்சிட்டாங்க ஒரு நாளைக்கு டகல்கா ஊழல் சொல்லி ஒரு ஊழல்ல 340 கோடி ஊழல் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நடத்தவே இல்லாம கம்பெனியே நடத்தாம செல் கம்பெனி, கம்பெனி பேரு மட்டும் இருக்கும், வியாபாரம் நடக்காது. அந்த மாதிரி நடத்தி கற்பு கரசி மாதர்குல மாணிக்கம் மங்கையர் திலகம் அக்கா கனிமொழி போய் அவ்வளவு காசையும் வாங்கிட்டு வந்து அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதிட்ட கொடுத்துருச்சு. கருணாநிதி கொடுத்ததோட மட்டும் இல்ல, எவ்வளவு பெரிய மானஸ்தம் பாருங்க. வெளியே தெரிஞ்ச உடனே 320 கோடி ரூபா அன்னைக்கு நைட்டே கடன் வாங்கி கட்டிட்டாங்க. இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா நம்ம போய் வெளியே ஒரு 2000 ரூபாய் கடன் வாங்குங்களேன், யாராவது தர்றாங்களான்னு பார்ப்போம். இல்ல பேங்க்ல போய் ஒரு 5000 ரூபாய் கடன் கேளுங்களேன், தருவாரா? இப்ப நம்ம மாவட்ட தலைவர் சொல்றாருன்னு பக்கத்துல இருக்கிற ஸ்டேட் பேங்க்ல போய் கடன் கேட்டோம்னா என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரு? அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, கையெழுத்து போடு, உனக்கு யாரு முத்தம் ஜாமீன் கையெழுத்து போடுவா, இதை பூரா கேட்பாங்களா இல்லையா? ஆனா கருணாநிதி 11 மணிக்கு எங்களுடைய முதலமைச்சர் பதவி ஏற்கட்டும், 11 மணிக்கு அங்கே ஆற்றுக்குள் என்ன இருக்கும், மண் அள்ளுவதற்கு வண்டி இருக்கும் சொன்னார். இப்ப அள்ளுறாங்க அள்ளுறாங்க அள்ளுறாங்க, அவ்வளவு பணம் அள்ளி இருக்கு. ஜெகத் ரட்சகன் வீட்டுல அள்ளி இருக்கு, துரைமுருகன் வீட்டுல அள்ளி இருக்கு. அள்ள அள்ள குறையாம வருது. என்ன வருது?
பணம் வருது. எதுல சேர்த்த பணம்? மண்ணுல சேர்த்த பணம். எப்படியா வைகையில தண்ணி ஓடும்? எப்படியா காவேரியில தண்ணி ஓடும்? எதுலையும் ஓடாது. இதுல என்ன பண்ற, நமக்கெல்லாம் குடிநீர் வேணும். இந்த மார்ச் மாசம் ஆயிடுச்சு, இந்த ஏப்ரல் மாசத்துல கரண்ட் வராது, குடிநீர் வராது. இதுக்கு பூரா காரணம் யாரு? கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன். யாரு? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சைனா ப்ராடக்ட், சைனா ப்ராடக்டினுடைய முதல்வர் ஒருத்தர் இருக்கார். இந்த ஊர்ல கூட 3 பருவங்களா அவங்க தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பாலபாரதி அக்கா தானே இருந்தாங்க. இந்த கம்யூனிஸ்ட்காரன் பூரா ரொம்ப யோக்கிய மாதிரியே பேசுவான். ஆனா பண்ற இடைஞ்சல் பூரா அவன் தான் பண்ணுவான். உச்ச நீதிமன்றமே எத்தனை அடி தேக்கலாம்னு சொல்லியிருக்கு? 153 அடி தேக்கலாம்னு சொல்லியிருக்கு. 52 அடி, ஒரு அடி பரவாயில்ல விட்டுருவான். ஆனா இந்த 152 தேக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அத்தனை வேலையும் பார்க்கிறான். நம்ம ஊருக்குள்ள கொண்டு வந்து கழிவை பூரா கொட்டுறான், மருத்துவ கழிவை. அங்க இருக்கிற கோயம்புத்தூர்காரங்களுக்கு பெரிய இடத்துல கொடுக்குறான். பொள்ளாச்சியில கொண்டு வந்து நாய்களை அவுத்து விடுறான். அங்க இருக்கிற தெருநாய்களை இங்க வந்து அவுத்து விடுறான். இவ்வளவும் செய்யற முதல்வரை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்று கூட்டம் நடத்துறான். என்ன கூட்டம்? என்னைக்கோ நாளைக்கு, பிறக்கவே இல்லை, பிள்ளையே பிறக்கல, அதுக்குள்ள பேர் வைக்க போறான். மறு தகுதி மறுசீரமைப்பு எப்ப நடக்க போகுதுன்னே தெரியல. ஆனா அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி காத்துல சண்டை போடுறாங்க. இவன் கொள்ள வேலை பார்ப்பேன். அப்படியே இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து தான் இந்த வேலை நடந்திருக்கு. இதுல இவருக்கு கோபம் வேற. இந்த ரயில்களுக்கு பூரா பேரு பூரா சமஸ்கிருதத்துல வைக்கிறாங்க, ஹிந்தியில வைக்கிறாங்கன்னு. எனக்கு தெரிய நான் ரயில்வே அமைச்சரை அடுத்த முறை சந்திக்கிறப்ப அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்க போறேன். என்ன மனு கொடுக்க போறேன்? இந்த திருவாரூர் வழியா ஓடுற ட்ரெயினுக்கு திருட்டு ரயில் கருணாநிதி ரயில் அப்படின்னு வைங்க, வைக்கலாம்ல? அவர் அதுதான் வைக்க முடியும், பொருத்தமா இருக்கும். வேற உங்களுக்கும் அங்க இருக்கின்ற ட்ரெயினுக்கு எந்த தொடர்பும் இல்லை. என்ன பேர் வைப்பாங்க? இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஓடுற ட்ரெயினுக்கு வைகை பாண்டியன் பேர் வைக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து அதாவது வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வர ட்ரெயின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வைக்கிறாங்க. அவ்வளவுதான். அது வந்து எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டு வருது. நீங்க எப்படி எல்லா மாநிலத்திலையும் டிவி நடத்துறீங்களோ, எல்லா மாநிலத்திலையும் போய் விளையாடுறீங்களோ, இவன் ஏலம் எடுத்தது தமிழ்நாட்டு டீமை கூட ஏலம் எடுக்கல. தமிழ்நாட்டு டீம் ஏலம் எடுத்திருக்காங்களா? கிரிக்கெட்ல ஐபிஎல்ல எந்த டீம் ஏலம் எடுத்திருக்காங்க? ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் விளையாடுது. அந்த கொல்டி டீமை ஏலம் எடுத்து அங்க போய் கலாநிதி மாறனுடைய மனைவி காவியா உட்கார்ந்து அழுகுது. யாரு தோத்துட்டான்னு அழுகுது?
தமிழ்நாட்டில் இருக்கிற சிஎஸ்கே ஜெயிக்குது, ஹைதராபாத் தோக்குது. ஹைதராபாத் தோத்ததுக்கு அழுகுது. யாரு? தமிழை காப்பாற்றக்கூடிய முதல் குடும்பத்தினுடைய ஒரு பெண் உட்கார்ந்து தமிழ்நாடு ஜெயிச்ச உடனே அழுகுது, தமிழ்நாட்டு டீம் ஜெயிச்ச உடனே அழுகுது. இதெல்லாம் மக்கள் பார்க்கணும், மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இவங்களுக்கு வியாபாரம் ஆகணும், இவனுக்கு காசு பீல இருந்தா கூட பிறக்கி தின்றுவாயா? அவ்வளோ பெரிய மூலமானவன் முள்ள மாதிரி முடிச்சவைக்கு இப்படி எல்லாம் சொல்லணும்னு சொன்னா சொல்லிட்டே போகலாம். ஆனா அதெல்லாம் பேசுறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. நமக்கு வாய் வரமாட்டேங்குது இப்படிலாம் மோசமா பேசுறதுக்கு.